பெங்களூரு சுற்றுலா தலங்கள். உலக அளவுல தொழில்நுட்ப துறையில பிரசித்தி பெற்று விளங்கும் பெங்களூரு நகரத்துல ஏராளமான சுற்றுலா தலங்களும் பாரம்பரிய வரலாற்றை பறைசாற்றும் நினைவு சின்னங்களும் இருக்கு. குளு குளு சீதோஷ்ண சூழ்நிலையோட கண்களுக்கு குளிர்ச்சியான காட்சிகளை காண விரும்புவோருக்கு பெங்களூர்ல ஏராளமான சுற்றுலா தலங்கள் இருக்கு. அப்படி நீங்க பார்க்க வேண்டிய சுற்றுலா தலங்களின் தகவல்களை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பெங்களூர்னு சொன்னதுமே முதல்ல நினைவுக்கு வர்றது பெங்களூர் அரண்மனை தான். ஆமா, உன் வீடு என்ன பெரிய பெங்களூர் அரண்மனையா அப்படின்னு பேச்சு வழக்குல சொல்லி கேட்டிருப்போம். அத பத்தி முதல்ல பாத்துருவோமா? பண்டைய மன்னர்கள் பயன்படுத்திய பொருட்கள், ஓவியங்கள், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு உள்ளடக்கிய பெங்களூர் அரண்மனை பத்தொன்பதாம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. இங்கு வர சுற்றுலா பயணிகள் பண்டைய கால மன்னர்களின் வியத்தகு வாழ்க்கை முறையை ரசிக்கலாம். அங்கு வழங்கப்படுற ஆடியோ தகவல்கள் மூலம் அரண்மனையின் சிறப்புகளை தெரிந்து கொள்ளலாம். பெங்களூரு மெஜஸ்டிக் பஸ் நிலையத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிற இந்த அரண்மனைக்கு பஸ், ஆட்டோ, வாடகை கார் வசதி இருக்கு. பத்து மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை இது திறந்திருக்கும். அடுத்த புகழ்பெற்ற இடம் இஸ்கான் கோவில். பெங்களூரு ராஜாஜி நகர் முதலாவது பிளாக்ல மைசூர் சாண்டல் சோப் தயாரிப்பு நிறுவனம் பக்கத்திலே அமைந்திருக்கிறது இந்த இஸ்கான் கோவில். பெங்களூர் கனகபுரா ரோட்டிலும் தற்போது பிரம்மாண்டமான முறையில புதிதாக இஸ்கான் கோவில் கட்டப்பட்டிருக்கு. காலை நான்கு முப்பது மணிக்கு திறக்கப்பட்டு மதியம் ஒன்று பதினைந்து மணி வரைக்கும், மாலை நான்கு பதினைந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும். இதன் கட்டிடக்கலை சுற்றுலா பயணிகளை ரொம்பவே வியக்க வைக்கும். நம்ம லிஸ்ட்ல அடுத்ததா பெங்களூரு கோட்டை. பெங்களூரு கே ஆர் மார்க்கெட் அருகே அமைந்திருக்கிற இந்த கோட்டை ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு வரை மணல் கோட்டையாக தான் இருந்தது. பின்னர் மன்னர் ஹைதர் அலி காலத்துல ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு பாறைகளால் கட்டப்பட்டது. அக்கால மன்னர்களின் போர் சிறப்புகள் இங்க இருக்கு. யுனெஸ்கோவால் பாரம்பரிய சின்னமாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. மெஜஸ்டிக்ல இருந்து இங்க செல்ல மெட்ரோ ரயில் வசதி, பஸ், ஆட்டோ, வாடகை கார் வசதிகள் இருக்கு. காலை எட்டு முப்பது மணி முதல் மாலை ஐந்து முப்பது மணி வரை திறந்திருக்கும். லால்பாக் பூங்கா. பெங்களூர்ல சுமார் இருநூத்தி நாற்பது ஏக்கர்ல பரந்து விரிந்து காணப்படும் லால்பாக் பூங்காவில அரிய வகை பூச்செடிகள், மரங்கள், மூலிகை செடிகள் உள்ளிட்ட ஏராளமான வியத்தகு அம்சங்கள் இருக்கு. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் குடியரசு தினம் மற்றும் சுதந்திர தினத்தையொட்டி நடைபெறும் மலர் கண்காட்சி ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இதை தவிர ஏரி, ரோஜா பூ தோட்டம் உள்பட பல்வேறு அம்சங்கள் இருக்கு. காலை ஆறு மணி முதல் இரவு ஏழு மணி வரை இது திறந்திருக்கும். அடுத்ததா திப்பு சுல்தான் சம்மர் பேலஸ்.
Bengaluru K R market அருகே அமைந்திருக்கிற திப்பு சுல்தான் சம்மர் பேலஸ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு கட்டப்பட்டது. அரண்மனையோட தூண்கள் மற்றும் கட்டிடக்கலை காண்போரே வியக்க வைக்கும். மெஜஸ்டிக்ல இருந்து செல்ல பஸ், ஆட்டோ, வாடகை கார் வசதி, மெட்ரோ ரயில் வசதியும் இருக்கு. கோடை காலத்துல திப்பு சுல்தான் இங்குதான் ஓய்வெடுத்ததாக கூறப்படுது. உங்களோட ஓய்வு நேரத்திலையும் நீங்க வந்து இங்க போலாம். இங்க காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை பேலஸ் திறந்திருக்கும். அடுத்ததா நம்ம பார்க்க போறதும் ஒரு பார்க் தான், சுதந்திர பூங்கா. மெஜஸ்டிக் பஸ் நிலையத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டருக்கும் குறைவான தூரத்தில் அமைந்திருக்கிறது சுதந்திர பூங்கா. இது முன்பு சிறைச்சாலையாக செயல்பட்டு வந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டுல அவசர சட்ட காலத்துல ஏராளமான அரசியல் தலைவர்கள் இங்கு அடைக்கப்பட்டு இருந்திருக்காங்க. இப்பவும் அங்க சிறைச்சாலை செயல்பட்டதற்கான அடையாளங்களை நம்மளால பார்க்க முடியும். தினமும் காலை ஐந்து மணி முதல் காலை எட்டு நாற்பத்தைந்து மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் சுதந்திர பூங்கா திறந்திருக்கும். சுற்றுலா பயணிகள் மட்டும் இல்லாம போராட்டங்கள் நடத்த வருவோரின் தேர்விடமாகவும் இது விளங்குது. ஏன்னா இங்கிருந்து விதான சௌதா, கவர்னர் மாளிகை, ஹைகோர்ட் உள்ளிட்ட இடங்களுக்கு ஈஸியா போயிடலாம். கடைசியா நம்ம பார்க்க போற பிரம்மாண்டமான இடம் விதான சௌதா. கர்நாடகத்தின் அதிகார மையமாக திகழும் விதான சௌதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு கட்டப்பட்டது. இங்குதான் முதல் மந்திரி அலுவலகம், மந்திரிகள் மற்றும் எம்எல்ஏக்கள் அலுவலகம் உள்பட அனைத்து அரசு அலுவலகங்களும் செயல்பட்டு வருது. பெங்களூரின் மைய பகுதியில் அமைந்திருக்கிற இதை கட்டியது ஒரு தமிழர். பெங்களூருக்கு வரும் சுற்றுலா பயணிகள் விதான சௌதாவை பார்க்காமலும் அதன் முன்னாடி நின்னு புகைப்படம் எடுக்காமலும் போகவே மாட்டாங்க. மெஜஸ்டிக்ல இருந்து விதான சௌதாக்கு செல்ல மெட்ரோ ரயில், பஸ், ஆட்டோ, வாடகை கார் வசதிகளும் இருக்கு. இது மட்டும் இல்லைங்க, மேலும் நிறைய சுற்றுலா தலங்கள் பெங்களூர்ல இருக்கு. குடும்பத்தோடவோ நண்பர்களோடவோ வந்து பார்த்து ரசிக்கிறது உங்களை மகிழ்ச்சி அடைய வைக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி இடங்களுக்கு வாழ்நாள்ல ஒரு முறையாவது நம்ம பயணம் செஞ்சிடணும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் Cindralla.